ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் அக்கா வீட்டில் வந்து இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்க போகிறாங்க. எப்படி வைக்கிறாங்கன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஊருக்கு கிளம்ப போகிறேன். நான் இன்னும் 2 நாளில் வந்து அங்கே கோயம்புத்தூர் கிளம்பிடுவேன். அதனால் இன்றைக்கே நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் அங்கே இருந்துட்டு அப்புறமா போகலான்ட்டு இருக்கேன். சரி, இன்றைக்கி மதியம் என்ன சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்காங்க. எண்ணெய் ஊற்றிட்டாங்க முன்னாடியே. நான் வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக ஆஃப் பண்ணியாச்சு.
ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு பாதி துண்டு
சின்னதாக ஒரு துண்டு பட்டை,
பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரை ஸ்பூன்
ஒரு ஸ்பூன் கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு,
சோம்பு
காலா அரையோ எல்லாம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்காங்க. இந்த சட்டி வந்து ஏன் இப்படி இருக்குன்னா, நீ போடுறத போடு நான் பேசிக்கிறேன். கிராம்பு 2 சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது என்னது, கல்பாசி லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், கல்பாசி சேர்த்துருக்காங்க. இல்லை ஊறுகாய் போட்டாங்களாம் உப்பு தண்ணியாக, அதனால் பரவாயில்ல, அதனால் இந்த மாதிரி கலராக கருப்பாயிடுச்சு.
வெடிக்குது.
இங்கே ஃபுல்லாகவே உப்பு தண்ணி. அப்புறம் ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கிறாங்க. அப்புறம் என்னது, எவ்வளோ வெங்காயம் எல்லாருக்கும் தெரியும்.
3 வெங்காயம், ஒரு மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் போட்டுருக்கேன்.
ஆமாம், நான்லாம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் தாங்க போடுவாங்க, நிறைய போட்டு செய்வாங்க. அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், காலிஃப்ளவர் கிரேவி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் நல்லா இருக்குமோ என்னமோன்ட்டு நினச்சாங்க, பிடிக்காதுன்னு சொன்னாங்கன்ட்டு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது
பண்ணிட்டியா?
நான் இஞ்சி பூண்டு எப்போவுமே போடுவேன் அதுக்கு. ஆனால் நான் போடாமல் பண்ணதுனால எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு டவுட்டில் சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு கிரேவி. ஏன்னா சிக்கன் மசாலாலாம் அதில் சேர்த்துருக்கோம்ல, கரம் மசாலாலாம், அதனால டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுத்துருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சா? இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி போடணும்.
தக்காளியும் ஆமாம்,
வீட்டு வாக்கில் கட் பண்ணி 2 தக்காளி,
பழுத்த தக்காளி. தக்காளி வந்து அந்த பூண்டு தோல்லாம் அதில் ஒட்டியிருக்கு. தக்காளி வந்து 2.5 கிலோ வந்து 50 ரூபாயாங்க. நாங்கள் இருக்கும்போது 1 கிலோ 50 ரூபா அந்த மாதிரி விற்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டு இருந்தேன். இப்போ வந்து கம்மியாக இருக்கான் ரேட்டு ரொம்பவே. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
2 பச்சை மிளகாய்.
போடு. பச்சை மிளகாவும் 2 சேர்த்துருக்காங்க. நான் 1 தான் சேர்ப்பேன். அங்கே உள்ளது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப தூள் காரமாக இருக்குங்கிறதுனால நான் 1 போட்டுப்பேன். இதில் 2 பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாவே அங்கே கிடைக்க மாட்டேங்குது, குண்டு மிளகா தான் கிடைக்கும்.
இப்போ கொஞ்சோண்டு வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு எப்பொழுதும் போல்.
இப்போ வதங்குறதுக்காக கொஞ்சமாக
இது கொஞ்சம் நேரம் நல்லா மசிட்டோம். மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வச்சுப்போம். நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சா? இப்போ இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாமே ஒன்றாவே அரைச்சிக்கிறேன். ரெண்டாக அரைச்சா வேலையை அதிகமாக போகும்ல, அதுக்காக.
அரைக்க முடியாது நிறையான்ட்டு.
அதனால் சோம்பு அதிலே சேர்த்துருக்கேன்.
சோம்பு போடல. சோம்பு, ஜீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே ஒன்றாகவே அரைச்சி, ஏன்னா அந்த பொரிச்ச குழம்பு, முட்டை குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து பண்ணுறதுனால எல்லாமே சேர்த்தே அரைச்சி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா ஒரு ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணிப்பேன். வேறு என்னத்துக்காவது கிரேவி அந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணி.
வச்சுப்போம். ஒரு 3-4 நாள் வச்சுப்போம். தண்ணி ஊற்றுறதுனால வீணாக போய்ட்டு. தண்ணி ஊற்றுனோன்னா நல்லாயிருக்கும்,
அதில் வந்து இந்த இஞ்சி பூண்டில் வந்து லைட்டாக மஞ்சள் தூள் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து அரைச்சி வச்சு சொல்லுவாங்க, சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக.
வீணாக போகாமல் இருக்கும். தண்ணி சேர்க்காம அரைச்சி வச்சுட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும்.
இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லா இருக்குது. நான் நிறைய இது பண்ணிட்டேன். இங்கே ஒரு பத்திக்கிட்டு வருது.
சீக்கிரமாக பத்துது. போட்டாச்சா?
இது வந்து சிக்கன் வந்து இங்கே கழுவி வச்சுருக்காங்க.
இருவா
இதில் கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருக்காங்களாமா, என்னத்துக்குன்னா சில்லிக்காக.
நவுந்துக்கப்பா. சில்லி போட்டால் கூட எடுக்கலாம், அது சாயந்தரம் தான் வரும்.
இங்கே பாருங்க, இது பேக் சைடு வந்து கோர்ட் இருக்குங்க இந்த சைடில்.
ஒரு 6-7
அந்தாண்ட வந்து வீடெல்லாம் எதுவுமே கிடையாது, தனியாக இருக்குது, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து வீடு பாருங்களேன், தனியாக இருக்குது வீடு. பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அவங்க வெளியில் கிளம்பிட்டாங்க. அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சன்ல இருந்து இடம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கோர்ட் இருக்குது. இந்த சைடு இந்த சைடு எந்த சைடுமே வீடு கிடையாதுங்க. என்ன வேணாலும் பேசலாம் பேசலாம் அப்படி இருக்கு. நான் இருக்கிற இடம் வந்து ஒட்டி ஒட்டிட்டு இருக்கு வீடு. என்னால் வீடியோ கூட வேகமாக பேச முடியாது, யாராவது கேட்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒட்டியே இருக்குல்ல வீடு, அது அப்படியே இது மாதிரி.
பக்கம் பக்கமே வீடு நிறைய இருக்கா?
அதனால பக்கத்து இங்கே பேசுறது வந்து அந்தாண்ட வீட்டில் கேட்கும் அந்த மாதிரி. அதனால என்னால் வேகமாக பேச முடியாது. கிச்சன்லையுமே வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி யாராவது கிராஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்து பார்த்துட்டு வீடியோ எடுப்பேன். என்ன வேணும்? அது மிளகாத்தூள், மிளகாத்தூள் வேணும்.
தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாமா? வாங்க.
இப்போ வந்து இதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். என்னப்பா மீமி வெந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்லாம். ஆமாம், சிக்கனு மட்டனு ஃபிஷ்ஷு எல்லாமே மீமி தான் உனக்கு.
மீமியா? சிக்கனுக்கு தான் மீமியா?
மீமி வெந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்லாம். போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த சிக்கன் வந்து லைட்டாக தண்ணி விட்டுற வரையும் அப்படி விட்டுருவியா?
கொஞ்ச நேரம் ஒரு 3 நிமிஷம் அப்படியே மசாலா மிக்ஸ் பண்ணி.
தண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டால் அதோட மசாலா எல்லாமே அதில் கோட்டாகி என்ன ஆகுனா அதில் தண்ணி வெளியில் வருமா. அதுக்கப்புறம் லைட்டாக அதோட சிக்கனோட கலர் மாறினதுக்கு அப்புறமா மற்ற மசாலா அப்புறம் தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். என் பிள்ளைக்கு வந்து வீடியோ எடுத்தோம்னா வந்து ஹாய் சொல்லணும். ஹாய் ஓகே சொல்லிட்டு தாங்க வந்து பாருங்க.
எவ்வளோ சொந்த வரும்?
ஹாய் சொல்லுடி. ஓகே நோ நோ சொல்ல பொண்ணு. சரி பாய் தான், பாய் லாஸ்ட்டாக சொல்லிக்கலாம். நோ நோ சொல்லுங்க.
நோ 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 சொல்லுங்க.
Wow, stop. Yummy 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 சொல்லு. Yummy yummy. Car காட்டணுமா எல்லார்ட்டையும்? வீடியோ கால் பேசினா அப்படின்னா அவங்க அப்பாட்ட வந்து அப்பா கார் மாமா ஸ்பைடர் மேன் தான் அவனுக்கு வந்து மாமா. ஏன் பண்ணும் மாமா சட்டை போடணும். ஸ்பைடர் மேன் இருந்துச்சுன்னா மாமா சட்டை. மாமா. சரி, எம்மி எம்மி சொல்லுங்க. Jolly jolly.
பாப்பா. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறேன்.
சரி, ஓகே. இரு வேற.
ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரொம்ப காரம் வேணாம். ஏன்னா 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேனே, அதுவே ரொம்ப காரமாக இருக்கும்.
முக்கால் ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
3/4 ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள். சிக்கன் மசாலா சேர்த்துக்கினேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கினேன்.
ஓகே, ஹாய் சொல்லணும் மாடி தங்கம். வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாலே ஹாய் சொல்லிட்டு தங்கம்.
இப்போ மிக்ஸ் பண்ணி போட்டு விட்டுக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே, சரி. ஹாய். இப்போ நீங்கள் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றலாம்னா தேங்காய் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்குது, பறிச்சாங்களா?
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வர மறந்துட்டாங்களா. அதனால தேங்காய் வந்து கோவிலுக்கு போனாங்க. வெட்டிங் டேக்கு வந்து கோவிலுக்கு போகும்போது அர்ச்சனையில் 2 தேங்காய் இருந்திருக்கு. வெஜ்ஜு எப்படின்னா அதில் அரைச்சி ஊற்றுவா. ஆனால் வந்து நான்வெஜ்ஜுக்கு ஊற்ற மாட்டாங்க. பட் நான் வந்து கோயிலுக்கு போனாலுமே அது நான் நான்வெஜ்ஜு வெஜ்ஜு அப்படின்லாம் பிரிக்க மாட்டேன். எதுக்கு வேணாலும் அரைச்சி ஊற்றுவேன். ஆனால் இப்போ வந்து நான் ஊற்ற சொல்லியிருக்கேன், பரவாயில்ல அப்படின்ட்டு. நம்ம தான் சாமிக்கு தான் அர்ச்சனை தான் பண்ணிட்டோம்ல, வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தானே, எதுக்கு போட்டா என்ன? நான் அப்படி பண்ணுவேன். பட் அப்படி பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் அதை நாங்கள் இப்போ தேங்காய் இல்லாததுனால அர்ச்சனை பண்ண தேங்காயை தான் இதில் அரைச்சி ஊற்ற போகிறோம். ஆ
இப்போ பாருங்க, தண்ணியே சேர்க்கலை. இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கா, சிக்கனே தண்ணி விட்டுருக்கா.
ஆ ஆ
இந்த பதத்துக்கு வரும்போது இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றுக்கிறேன்.
ஆ நீனு தம்பி வந்து நீனும்பா தண்ணி என்னப்பா அது? இப்போ என்ன ஊற்றுறாங்க? என்ன ஊற்றுறாங்க அதில்? நீனா நீனு.
தண்ணினா உங்கள் ஊரில் நீனாப்பா?
ஆமான்னு சொல்லு.
தண்ணி நீனா? அப்போ மீன் என்ன சொல்லுவீங்க?
ஆமாம், அது மீமி. ஆ ஆ அது மீமி.
மீமியா? சிக்கன்?
ஆ
சிக்கன் பிடிக்குமா மட்டன் பிடிக்குமா உங்களுக்கு?
மீமின்னு சொல்லு. மீமி பிடிக்கும் சொல்லு. சரி.
எல்லாத்துக்கும் மீமி தானா?
ஆ மீமி சாப்பிட்றியா? வெந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்லாம். சரி, ஓகே சொல்லு. ஓகே சொல்லுங்க. ஓகே. ஹலோ, எப்படி சாப்பிடுவீங்க? எப்படி சாப்பிடுவ? டேஸ்ட் பண்ணுங்க. டேஸ்ட் பண்ணுங்க. எப்படி டேஸ்ட் பண்ணுவ? அப்படி பண்ணுவீல?
தண்ணி போதுமா?
மறந்துட்டான் எல்லாத்தையும்.
ம்,
தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்காங்க. இது ஒரு மாதிரி குழம்பும் இல்லாமல் கிரேவியும் இல்லாமல் திக்காக செய்ய போகிறாங்க.
நல்லா திக்கா கொஞ்சமாக
இந்த அளவுக்கு போதும்.
நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓகே, வேற என்ன சேர்த்துருக்கு? வேற ஒன்றும் சேர்க்கல. தனி மிளகாத்தூள், குழம்புத்தூள் சேர்த்துட்டு தானே?
சேர்த்துட்டேன். ஒரு நான் காமிச்சேன்.
குழம்புத்தூள் நான் காட்டினேனா? குழம்புத்தூள், உப்பு.
உப்பு வந்து நான் வதக்கும் போது தக்காளிக்கு தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓரளவுக்கு சேர்த்துட்டியா?
உப்பு பதம் பார்த்துட்டு சேர்த்துருக்கேன், அதுலேயே சேர்த்துருக்கேன்.
சரி, ஓகே. அதுக்கப்புறம் இது நல்லா கொதிச்சு வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்ற போறியா? நான்
அரைச்சி ஊற்றணும். எனக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும் இதில் போட்டால்.
ஆ
அதுக்காக ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி போட்டுக்க போகிறேன்.
சரி, போட்டுக்க.
அதாவது அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியலையே எனக்கு.
அதான் மறந்துட்டேங்க என்ன சொல்றதுன்ட்டு, அதை கட் பண்ணி விட்டேன். இப்போ நான் என்ன சொல்றது, இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துருக்காங்க. குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்க. எங்கள் அம்மா வந்து சின்ன பிள்ளையிலேருந்து சிக்கன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு போடுறதுனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து மட்டன் குழம்புக்கு வந்து கத்திரிக்காவும் போடுவோம், உருளைக்கிழங்கும் போடுவோம். சில பேர் வந்து சவு சவு போட்டு பண்ணுவாங்க. எங்கள் மாமியார் வந்து சவு சவு போடுவாங்க, நல்லா இருக்கும் ஆனால் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு வந்து முருங்கைக்காய் போட்டு செய்வாங்களாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் மீன் குழம்புக்கு வந்து முருங்கைக்காய் போடுவாங்களாம்.
இதெல்லாம் போடுவாங்களா?
ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல, கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நாட்டு மீன் குழம்புன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கீழே ஆற்றுல பிடிப்போம்ல, குட்டி குட்டியாக இருக்கும்ல, அது என்ன குஞ்சு சொல்லுவாங்க? என்னமோ கெண்டை மீன் குஞ்சு, கெண்டை குஞ்சுன்னு சொல்லுவாங்களா?
கெண்டை மீன், கெண்டை குஞ்சு, கெண்டை மீன் குஞ்சு தான்.
மீனுக்கு வந்து நாங்கள் வெண்டைக்காய் போட்டு வைப்போம். நல்லாயிருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும் அந்த குட்டி குட்டி மீனுக்கு. அப்படி இல்லை நாட்டு மீன் குழம்பு வேறு என்னவா இருந்தாலுமே அதுக்கு வந்து வெண்டைக்காய் போட்டு செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெண்டைக்காவும் நல்லாயிருக்கும் அதில் போட்டு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நாள் ஆகுதுங்க நாட்டு மீன் குழம்பு சாப்பிட்டு. நாங்கள் பிப்ரவரி மாதம் தான் வந்தேன்னா அந்த டயத்துலலாம் வந்து இங்கே நான் சன்னாஸ் என்ன சட்டா இது சட்ரஸில் வந்து மீன் பிடிப்பாங்க, அந்த குட்டி குட்டி மீன். சரி, இந்த வருஷம் நான் சாப்பிடலாம், போன வருஷம் வரலையா, இந்த வருஷம் சாப்பிடலாம்னு நினச்சி வந்தேன். பட்டு பெட்ராம்னு சொல்லுவோம்.
சட்ரஸ் பெட்டாம்னு சொல்லுவோம்.
அது வந்து இந்த வருஷம் என்னாச்சுன்னா அது நோண்டி சரி பண்ணினாங்க அந்த பாலம் மாதிரி உள்ளதை. அதனால தான் அந்த மீன் வந்து தங்க மாட்டேங்குதான். என் நேரம் மொழி இருக்கு, இந்த வருஷம் யாருமே பிடிக்கவே இல்லை. நான் ரொம்ப ஆசையாக வந்தேன். நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் யாருமே பிடிக்கல அப்படின்னு சொல்லி. அவங்க மூஞ்ச எப்படி வச்சிருக்காங்க பாரு. ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
வீடியோலாம் தெரியுது.
வெக்கம் வெக்கம். ஹாய் சொல்றேன்.
போஸ் கொடுக்குறாரு வீடியோக்கு.
ஹாய்.
ஹாய் ஹாய் இல்ல ஹாய் ஹாய் இல்லப்பா ஹாய்.
சரி சரி. குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நைட்டு எங்கே நைட்டு தானே போனீங்க? முந்தா நாள் போனீங்களா?
போனோம்.
முந்தா நாள் வந்து சந்தைக்கு போயிட்டு வந்தாங்க.
வியாழக்கிழமை சந்தை நன்னிலத்துல.
அந்த சந்தைக்கு போய் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்களா, அது நேற்று க்ளீன் பண்ணி வைக்க முடியல. இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. பாருங்க, தக்காளி சூப்பராக இருக்குது, நல்லா பழுத்த தக்காளி. அந்த தக்காளியை பார்த்தாலே தக்காளி சாதம் செய்யணும் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது தக்காளி. 2.5 கிலோ 50 ரூபாயாம். அதை மாதிரி பச்சை மிளகாய் அந்த காம்பு எல்லாத்தையுமே கிள்ளிட்டு, இது வந்து பேரிச்சம்பழம் பாக்ஸுங்க. பாப்பா குட்டிக்கு வந்து இந்த கன்சீவாக இருக்கும் போது கொடுப்பாங்கல்ல, அதுதானே இது 9 டேட்ஸ்.
ஆமா ஆமா
தீந்து போனதுக்கப்புறம் அதில் அந்த பச்சை மிளகாய் எல்லாமே காம்பை கிள்ளிட்டு வச்சா ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக. நான் காம்பு கிள்ள மாட்டேன், அப்படியே வச்சுருவேன். ஆனால் வச்சா நான் ரொம்ப நாள் இருக்குமா. இதில் வந்து கருவேப்பிலை, அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து இது பேரிச்சம்பழம் பாக்ஸ் தான், இது கடையில் வாங்கினது. இதில் வந்து புதினா கொத்தமல்லி வச்சுப்பியா, எல்லாமே வச்சுப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸு, பிரியாணி பாக்ஸு, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு பொருள் வச்சு ஸ்வீட்டு அப்படின்னா அந்த பாக்ஸை தூக்கி போடவே மனசே வராது. எவ்வளோ பாக்ஸ் இருந்தாலும் சேர்த்து சேர்த்து நான் நிறைய வச்சுருக்கேன் கிச்சன் ஃபுல்லாகவே. ஆனால் நிறைய பொருளே வைக்காமலே நான் அவ்வளோ வச்சுருக்கேன் பாக்ஸு.
இது ரெண்டு ரெண்டு மூணு அமிர்தாட்ட கொடுத்தேன், ஏதாச்சும் வச்சுங்க, என்கிட்ட இருக்கு அங்கேயே மிஷின்.
எனக்கு கீழே தூக்கி போடவே மனசு வராது. ஆனால் பொருள் எதுவும் வைக்க மாட்டேன், இருந்தாலும் போடாமல் நிறைய சேர்த்து வச்சுருக்கேன் பாக்ஸு.
வேண்டான்டா.
இப்போ குழம்பு வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சி ஊற்றலையாமா, ஏன்னா மனசு வரலையா, அது கோயிலுக்கு போனதுனால மனசு வரல அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதனால் நானும் ஓகே வேணும் ஊற்ற வேணாம்னு சொல்லிட்டேன். அவங்க வீட்டுக்காரங்க எங்கள் மாமா இருக்காங்கல்ல, நான் சும்மா கிண்டல் பண்ணுறதுக்காக வீட்டுக்காரங்கன்னு சொன்னேன். எங்கள் மாமாவுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் பிடிக்காதாமா. எனக்குன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் வந்து கோவிலில் வச்சதுனால மனசு வரலனால சரி ஓகேன்னு விட்டாச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். உப்பு டேஸ்ட் பார்க்க போகிறேன். என்ன ஸ்டவ் ஆஃப் பண்ணல, உப்பு மட்டும் லைட்டாக போடணும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். அவ்வளோதாங்க. ஆ போதும். இதுவரையும் எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.